Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சடிதியாய் கர்த்தர் நடத்துவார். ஆதார வசனம் யோபு ஒம்பது அஞ்சு. அவர் பர்வதங்களை சடிதியாய் பேர்க்கிறார், அவைகளை புரட்டி போடுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்பேற்பட்ட பர்வதங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய போஸ்டில் உள்ளவர்கள், நிகரற்ற அதிகாரங்கள் உடையவர்கள், நம்மை எதிர்ப்பவர் யார்? இந்த அதிகாரத்தை வைத்து நான் என்ன வேண்டுமானாலும் யாருக்கும் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று இருமாப்புள்ள நிலையாயிருக்கும் பர்வதங்கள் போல் இருக்கும் ஆட்களை கர்த்தர் யார் நினையாத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் அப்படியே அவர்களை அவர்கள் ஸ்தானத்திலிருந்து பேர்த்து மறுபடியும் அந்த ஸ்தானத்திற்கு என்றும் வர முடியாதபடி புரட்டியும் தள்ளிவிடுகிறார். இதை கர்த்தர் மட்டுமே செய்ய முடியும். எந்த மனிதனும் இதை செய்ய முடியாது. திடீரென்று பூமி அதிர்ச்சி ஏற்படுகிறது. இதை நாம் கண்கூடாக கண்டோம், டிவியில் படித்தோம், செய்தித்தாளில். கோடீஸ்வரன் தன் வீடு, சொத்து, சம்பத்துக்கள் எல்லாம் அழிந்து வரிசையில் நின்று அரசாங்கம் கொடுக்கும் ரொட்டியை வாங்கும் அவல நிலையை நாம் பார்த்துள்ளோம். அன்றிலிருந்து இன்று வரை பெருமையுள்ளவனுக்கும் துன்மார்க்கனுக்கும் தம் மக்களை எதிர்த்து நின்று அழிக்க நினைக்கிறவனுக்கும் அதை செயல்படுத்துகிறவனுக்கும் தேவன் யார் என்பதை அவர்களை அவர்கள் ஸ்தானத்திலிருந்து பெயர்த்து புரட்டி தள்ளி கொண்டுதான் இருக்கிறார். இதை கண்டும் கேள்விப்பட்டும் ஏனோ சத்துரு அவன் செயலிலிருந்து ஓய்வதே இல்லை. நற்செய்தி என்னவென்றால் கர்த்தரும் ஓய்வதில்லை. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து கர்த்தர் புறப்பட பண்ணி வழிநடத்தி கொண்டு வருகிறார். இவர்கள் எகிப்தியர்களுக்கு நன்மைகள் தான் செய்தார்கள், தீமை ஏதும் செய்யவில்லை. எகிப்தியர்கள் தேவனால் அனுப்பப்பட்ட பத்து வாதைகளையும் கண்டார்கள். ஆனாலும் பயமில்லாமல் இஸ்ரவேல் மக்களை அழிக்க வேண்டும் அல்லது சிறைப்பிடித்து கொண்டு வர வேண்டும் என்று ஆக்ரோஷமாக பார்வோனின் சேனை புறப்பட்டு துரத்தி கொண்டு வந்தது. இஸ்ரவேல் மக்கள் மாட்டிக்கொண்டார்கள். முன்னால் செங்கடல், பின்னால் பார்வோனின் சேனை. எகிப்தியர்கள் நினைத்தார்கள், ஒன்று இவர்கள் கடலில் மூழ்கி சாக வேண்டும் அல்லது நம் கையில் அகப்பட வேண்டும், தப்பிக்க வழியே இல்லை என்று. இதுதான் சாத்தானின் எண்ணம், திட்டம். அந்த மலையினுடைய திட்டம் இதுதான். பூமியையே புரட்டி போடு சர்வ வல்லமையுள்ள தேவன் இஸ்ரவேல் மக்களை முன்னும் பின்னும் காக்கிறார் என்பதை மறந்து போனான் அந்த மலை. கடலுக்குள்ளே மூழ்கி சாவார்கள் என்று சத்துரு நினைத்தான். அதற்குள்ளேயே வழி உண்டாக்கி கர்த்தர் அழைத்து செல்வார் என்பதை அவன் அறிய வாய்ப்பில்லை. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்தை படியுங்கள். கர்த்தர் கடலை பிளந்து வழி உண்டாக்கி வெட்டாந்தரையில் நடப்பது போல தம் மக்களை நடந்து வர பாதை உண்டாக்கினார். அவர்கள் அனைவரும் கடந்து போயினர் பாதுகாப்பாக. அதே பாதையை சத்துரு தொடர்ந்து வர தேவன் அனுமதித்தார். பார்வோன் சேனை முழுவதும் நடுக்கடல் வரும் வரை பாதை இருந்தது. அத்தனை பேரும் வந்ததும் கர்த்தர் பாதையை மூடினார்.
யார் அழிவார்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் விடுதலையாகி பத்திரமாகி அக்கறை சேர்ந்தார்கள். துரத்துவேன், பிடிப்பேன், அழிப்பேன் என்று முழக்கமிட்டவன் அந்த மலை முற்றிலும் அழிந்தே போனான் பாருங்கள். ஆம், தேவன் சடுதியாய் அந்த எகிப்தின் மலையை பெயர்த்து புரட்டி போட்டார். அந்த மலைக்கே தெரியாது நடுக்கடலில் நாம் அமிழ்ந்து மாளப் போகிறோம் என்று. இயேசுவை இறுக பிடித்து கொண்டு அவர் மேலேயே விசுவாசம் கொண்டு அவர் காட்டும் பாதையிலேயே சென்று கொண்டிருக்கும் ஆண்டவரின் விசுவாச மக்களாகிய உங்களுக்கு இப்படி ஒரு மலை சவால் விட்டு கொண்டு பயமுறுத்தி கொண்டிருந்தால் அந்த மலையை பார்த்து பேசுங்கள். உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் இயேசுவின் கரத்தில் பத்திரமாக இருக்கிறேன், உன் பொசிஷனை காத்துக்கொள் என்று சொல்லுங்கள். அமைதியாயிருங்கள். அந்த மலையோ பிரச்சனை பற்றியோ பேசாதீர்கள். கடன் என்ற மலையோ, தீராத நோய் என்ற மலையோ, உங்களுக்கு எதிராக பொறாமையினால் விரோதிக்கிற மக்களோ, எந்த மலையோ சடுதியில் பெயர்த்து புரட்டித்தள்ள தேவன் உங்களுடனே இருக்கிறார். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் அது நடக்கும். நீங்கள் அதற்கு இப்பொழுதிருந்தே ஸ்தோத்திரம் செய்து கொண்டிருங்கள். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் இயேசுவை அடக்கம் பண்ணி பெரிய கல்லை புரட்டி அதை மூடினார்கள், சீலும் வைத்தார்கள். அப்போ இவர்கள் வந்து மார்க்கில் மகதலேனா மரியா மற்ற இவர்கள் வந்து எப்படி அதற்கு இயேசுவுக்கு சுகந்த வாசனம் இடுவதற்காக போகிறார்கள். கல்லறையின் வாசல் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாகிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்த்தபோது அதை தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். அல்லேலூயா. அப்படி நீங்கள் பயந்து கொண்டு வீட்டிற்குள்ளேயே இதை யார் நமக்கு செய்வார்கள், நம்மை பயமுறுத்துகிறதை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டாயிற்று. நீங்கள் போய் பாருங்கள், அது இருந்த இலையில் இல்லை. அப் இயேசுவின் பிள்ளைகளுக்கு, கர்த்தரின் பிள்ளைகளுக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு இது கட்டாயம் நடக்கும். நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டின் படி அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டில் வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அதாவது பரிசுத்த ஆவியின் நிறைவை பற்றி வாசிக்கிறோம். அப்படியே சடுதியாய் நீங்கள் நினையாத நேரத்தில் விதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதத்தால் நிரப்பவும் ஆயத்தமாக உள்ளார். இதுவரை நீங்கள் ஜெபித்து ஜெபித்து மறந்து கூட விட்டீர்கள். ஆனால் அது சடுதியாய் வரப்போகிறது. மழை போன்ற பிரச்சனைகளை சடுதியாய் பெயர்க்கப்பட்டு புரட்டி தள்ளப்பட வேண்டுமா? மற்றும் சடுதியாய் இதுவரையில் நீங்கள் ஏங்கி எதிர்பார்த்து கொண்டிருக்க ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் அந்த பெயர்க்கப்பட முடியாத கண்மலையாக இயேசுவுக்கு நிலைத்து இருக்க வேண்டும். இந்த மலைகளை யாராவது புரட்ட மாட்டார்களா என்று மனிதர்கள் மீது உங்கள் கண்கள் போகக்கூடாது. அந்த நித்திய கண்மலையாகிய இயேசுவையே நோக்கி பார்த்து கொண்டு தினப்படி வேலை அவருக்கென்று செய்து வாருங்கள்.
இரண்டும் நடக்கும். உங்கள் கண்கள் மற்றவர்கள் கண்கள் காணும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனால் கர்த்தர் நீர் எங்கள் மேல் உதிப்பீர் என்று வாசித்திருக்கிறோம். அந்த வார்த்தையின்படி நடக்கப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களை ஜெனிப்பித்த கண்மலையே, உம்மையே நோக்கி இருக்கும் எங்களை பிரகாசமடைய செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.